Welcome to Tailo Tech channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து ரொம்ப ஃபேன்சியான டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணுற ப்ளவுஸ் சாரீக்கு நம்ம பிளவுஸ் டிசைன் எப்படி தைச்சா நல்லாயிருக்கும்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணுற மாதிரியும் நம்ம வந்து இதை டிசைன் பண்ண போகிறோம். இது பிகினர்ஸ் கூட கற்றுக்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம தைக்க போகிறோம். டிசைனும் பார்க்க ரொம்ப லுக்காக இருக்கும். நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாரீக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கேற்ற மாதிரி எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. இது நெக்கோட அகலமும் நெக்கோட லென்த்தும் நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி மார்க் பண்ணுற மாதிரி இதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து நம்ம நெக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த நெக்கு வந்து இதில் மார்க் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு கீழே ஃபுல் லென்த்துக்கும் வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். இப்போ நெக்கு இருக்குது பாருங்கள், அந்த நெக் லென்த்துக்கு மட்டும் நம்ம ஒரு வளைவாக வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ இதை லைனிங் கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்ட்ரைட் பிட்டுமே வந்து நம்ம இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நெக்கு வரைக்கும் வந்து இந்த மாதிரி நான் தனியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ப்ளவுஸ் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து நம்ம லைனிங் கிளாத் வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம் கைடு அளவுக்கு. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம பிகினர்ஸ் கூட தைக்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து தைக்கிறோம். இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து இது ரன்னிங் ப்ளவுஸ் எல்லோ கலர் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இது வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் டெய்லி யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதிரி சிம்பிளான டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் தைச்சி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நெக்கு வரைக்கும் வந்து நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். தச்சு எடுத்துக்கிட்டு நான் கட் பண்ணி எடுத்துடுறேன் கிளாத்தை. பாருங்கள், கிளாத் இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ சைடில் வந்து அந்த நெக்கு ஓரத்தில் வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி விட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து திருப்பி எடுத்துக்கிட்டு அந்த நெக்கு ஓரத்தில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து நெக்கு ஓரத்தில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து ரெண்டு சைடுமே வந்து நான் தச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ சென்டர் பிட் அந்த நெக்கு வரைக்கும் நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த நெக்கு வரைக்கும் வந்து நான் லைனிங் கிளாத்தில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கரெக்டாக ஈவனாக வச்சுட்டு கீழேயும் அந்த நெக் சைடும் வந்து ஈவனாக நம்ம கட் பண்ணிக்கிட்டு சைடில் மட்டும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம பேப்பர் கேன்வாஸ்லாம் யூஸ் பண்ணாமல் வெறும் லைனிங் கிளாத் மட்டும் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து சென்டர் பிட்டு வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ சாரீ கிளாத் வந்து கொஞ்சம் போல் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெக்கு வரைக்கும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெக்கு வரைக்கும் தச்சு எடுத்துக்கிட்டு அந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை நான் கட் பண்ணி விட்டுட்டு அந்த நெக்கு ஓரத்தில் வந்து லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விடுறேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி திருப்பி எடுத்துக்கிட்டு அந்த நெக்கு ஓரத்தில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துடுறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சென்டர் பிட்டு வந்து நான் சாரீ லென்த் ஃபுல்லாக வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த லென்த்து ஃபுல்லாக வர்ற மாதிரி நீட்டாக வந்து அந்த கிளாத் நான் எடுத்திருக்கேன். இப்போ சைடில் வந்து இதை மடிச்சுட்டு சின்ன சின்னதாக வந்து நம்ம ஃப்ளீட் வைக்கிற மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து சின்ன சின்னதாக மடிச்சுட்டு நான் ஃப்ளீட் மாதிரி வச்சுட்டு தையல் போட்டுறேன். இப்போ இதே மாதிரி வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு நான் இந்த மாதிரி தையல் போட்டுக்கிட்டே வரேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் மடிச்சுட்டு இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே மாதிரி வந்து இன்னொரு சைடும் வந்து நான் மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கிளாத் வந்து பூனம் மாதிரி வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். பூனம் சாரீ அப்படின்றதுனால அந்த ஸ்டிப்னஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம தைக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாகவும் கொஞ்சம் லூஸாகவும் தான் இருக்கும். ஆனால் டிசைன் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து அந்த ஃப்ளீட்டை நம்ம மடிச்சுட்டு தையல் போட்டிருக்கேன். இப்போ வந்து சென்டராக வந்து அதே மாதிரி நம்ம ஆப்போசிட் சைடில் திருப்பிட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் ஃப்ளீட் வந்து நம்ம நேராக வர்ற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ சென்டர் ஃப்ளீட் மட்டும் கீழே வர்ற மாதிரி வந்து நான் மடிச்சுட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்கிறேன்.
பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து அந்த சென்டர் பிட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ சைடில் வந்து அந்த கிளாத் வந்து கொஞ்சம் போல் நம்மளுக்கு ஜாயின் பண்ணுறதுக்காக இருக்குது. அதுக்குள்ள அதில் வந்து நம்ம சாரீ கிளாத் வச்சுட்டு கொஞ்சம் போல் அந்த ஜாயிண்டிங் வந்து ஜாயின் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து சென்டர் பிட் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த சென்டர் பிட் வந்து லைனிங் கிளாத்தில் கட் பண்ண பாருங்கள். அதை வச்சுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம அந்த கிளாத்தில் வச்சு தைக்கிறதுக்காக மார்க்கிங் இது. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த ப்ளவுஸ் கிளாத் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த கிளாத்தை வந்து நம்ம மார்க் பண்ண பாருங்கள். அந்த மார்க்கிங்கில் வந்து கரெக்டாக இந்த மாதிரி ஈவனாக வச்சுட்டு நம்ம தையல் போட்டுடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு தையல் போடலைன்னா கூட ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு சைடுமே ஈவனாக வச்சுட்டு பின் பண்ணிவிட்டு கூட நம்ம ஈவனாக இருக்கா இல்லையா செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து அப்படியே வச்சுட்டு இதை நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன் அந்த மார்க்கிங்கில். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து வச்சுட்டு நான் சென்டர் பிட்டு வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ கீழே பாட்டத்தில் வந்து நான் இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன் ஈவனாக வரத்துக்காக. இப்போ நான் வந்து லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த லேஸ் வந்து அந்த நெக்கு ஓரத்தில் வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த லேஸ் வந்து அந்த சாரீக்கு மேட்சிங்காக வந்து நம்ம எடுத்துருக்கோம். அந்த சாரீக்கு மேட்ச் பண்ணி அந்த லேஸ் வந்து நம்ம வச்சுட்டு ஒன் சைடு அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ மேலேருந்து நம்ம தையல் போட்டுக்கிட்டு வரலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு தையல் போட்டுக்கிட்டு நம்ம ஹாம்கோல் சைடு வருது பாருங்கள். அந்த ஹாம்கோல் சைடில் வந்து கொஞ்சம் வளைவாக எடுத்து நம்ம தையல் போட்டுடலாம். இப்போ இன்னொரு சைடும் வந்து அதே மாதிரி வந்து நம்ம தச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சைடில் வந்து நம்ம லேஸ் வச்சுருக்கோம் பாருங்கள். அதை ஹாம்கோல்லேருந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு வருதோ அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அந்த அளவுக்கு வச்சுட்டு இன்னொரு சைடும் தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த ப்ளவுஸுக்கு தேவையான பேக் டாட் வந்து நம்ம பிடிச்சிடலாம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து நான் பேக் டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கீழே பாட்டத்தில் வந்து நான் லைனிங் கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த லைனிங் கிளாத் வச்சுட்டு நம்ம தையல் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டு அந்த லைனிங் கிளாத் மேலே வந்து ஓரமாக வர்ற மாதிரி நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து மடித்து விட்டுட்டு கீழே பாட்டத்தில் வந்து மடிச்சுட்டு நான் மேலே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். சென்டரில் வந்து நம்ம இந்த சாரீ கிளாத் வச்சுருக்கோம். அந்த சாரீ கிளாத் வந்து பூனம் சாரீ அப்படின்றதுனால அந்த கிளாத் வந்து நம்மளுக்கு ஸ்டிப்பாக நிற்காது. ஆனால் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது டெய்லி யூஸ் டெய்லி யூஸ் பண் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் நீங்கள் தச்சு போடலாம். அதே மாதிரி டெய்லி வேலைக்கு போகிறவங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாடல் வேணுன்றவங்க இந்த மாதிரி சிம்பிளான டிசைன்ஸ் எல்லாம் தச்சு போடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இது வெறும் சிம்பிளாக அந்த சாரீ கிளாத்தும் அந்த லேஸும் வச்சுட்டு டிசைன் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கஸ்டமருங்களும் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். யாருன்னா தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிகினர்ஸ் கூட தைக்கிற அளவுக்கு நம்ம ஈஸியாக எப்படி ப்ளவுஸ் தைக்கிறது அப்படின்னு பார்த்தோம். ரொம்ப சிம்பிளாக டிசைன் வந்து நம்ம எப்படி டிசைன் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நீங்களும் தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.